அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு காலையிலேருந்து திறந்து விடல. ஏன்னா நேற்று கொஞ்சம் அந்த தெருநாயெல்லாம் உள்ளார பூந்து ரெண்டு பேர்த்த காலி பண்ணிட்டானுங்க. ரொம்ப மன வருத்தமாகி போச்சு. அவ்வளோ பொத்தி பொத்தி பாதுகாத்து கடைசியில் தட்டிட்டு போயிட்டானுங்க. அந்த காலையில் நேரத்துலேயே திறந்து விட்றது. இந்த பக்கத்து சைட்லேயும் யாரும் வேலை பார்க்காதனால என்னாச்சுன்னா, சாருங்க இந்த சைடு இறங்கி உள்ளார பூந்துருக்கானுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தான் இருக்குது. ரெண்டு காலி. அது விடையாக பார்த்து அடிச்சிருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி என்ன பண்ணேன், காலையில் நான் திறந்து விடல, நம்ம வர விட்டு திறந்து விட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ நாளைக்குனா கூட நம்ம திறந்துடலாம். நாளைக்கு எப்படி இங்கே இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. யாரும் முட்டை கிட்ட விட்டு வச்சுருக்காங்களா? இதா அவள் உக்காந்துருக்கா. சரி, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம போகலாம். காலையில் இந்த கிரே கோழி உள்ளார வந்து கத்திட்டு கிடந்தா, ஆனால் முட்டை போட காணோம். ஒரு வேளை இடத்த எதுவும் மாற்றி போட்டாளா என்னன்ட்டு தெரியல. ஆனால் யா காலையிலேருந்து கருப்பி மட்டும்தான் முட்டை போட்டிருக்கா, வேறு யாரும் முட்டை போட காணோம். கருப்பி இதில் போட்டிருந்தா எடுத்துட்டேன். இதுலேயும் யாரையும் காணோம். இதில் யாரும் இல்லை, இதுலேயும் யாரும் இல்லை. போட்ட முட்டை மட்டும்தான் இங்கே இருக்குது. மாடி வேறு யா இதுங்கெல்லாம் என்ன பண்ணுறதுங்க? இதுங்க நம்பர் நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இது வந்து நாட்டு வாத்து தாங்க, மணிலா வாத்து கிடையாதுன்ட்டு சொல்லியிருந்தார். சரி, ஏதோ ஒரு வாத்து இருந்துட்டு போட்டோம். விட்டாச்சு. தண்ணியில் எல்லாம் நனைஞ்சு போட்டு போய் உக்காந்துருக்கு. பேக்கு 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 பேக்குன்ட்டு. இங்கேயும் எதிர எதுவும் போய் உக்காந்து முட்டை போட்டுருந்துச்சு இல்லையே. ஏன் இன்னைக்கு இன்னும் கிரே கோழியும் வரல, இந்த ம ப்ரௌன் கோழியும் வரல. கருப்பு கோழி மட்டும் தான் காலையில் நேரத்துலேயே முட்டையை போட்டு போயிருக்கு. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி மூணு மணி ஷிஃப்ட்டில் பார்ப்போம்.
இதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் இந்த ஏரியா கொஞ்சம் இதாக இருக்கும். எல்லாம் இங்கிட்டு வரதே இல்லை, எல்லாம் அங்கேயே போயிடுறாங்க, மேலேயே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. சரி இருக்குட்டும், பார்த்துக்கலாம். அன்றைக்கி ஏற்காட்டில் சரியான டிராஃபிக்குங்க, பயங்கர டிராஃபிக்கு. வரக்கே ரொம்ப லேட்டாகிடுச்சு. எல்லாம் என்ன பண்ணுதுங்க, வந்துட்டாங்களா இல்லையா? இங்கே யார் யார் இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நா அஞ்சு மூணு ஏழு அஞ்சு மூணு எட்டு ஒம்பது இவங்களாம் வந்துடுச்சுங்க. படா உருப்படிலாம் காணா. பா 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 பா. கிண்ணி கோழிலாம் அங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. சேவல்லாம் காணா, அதுங்கெல்லாம் எங்கே போச்சு? யாரும் முட்டை போட்டாங்களா இல்லையா? எதுவுமே தெரியாமல் இருக்குது இன்னைக்கு. என்ன ஒரு ஒழுங்கான அப்டேட் இல்லாமல் இருக்குது. அப்பா யாரும் முட்டை போட காணோம். பா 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 பா, ஓடியா ஓடியா ஓடியா. எல்லாம் இங்கே போய் நிற்கிது பாருங்க, மொத்த ஃபேமிலி அங்கே நிற்கிது. வாங்கடி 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 வாங்கடி, வா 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 வா. இங்கே அங்கே இங்கே கொண்டு போய் முட்டையை போட வச்சிருப்பாரான். டேய் வாடா டேய், கூட்டிகிட்டு வா எல்லாத்தையும். இங்கே ஒன்று ரெண்டு மூணு. ஆ வா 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 வா. இப்போ வருவாங்க பாரு. வா வா. யாருமே முட்டை போடல, கருப்பி ஒன்று தான் முட்டை போட்டிருக்கா. ஏன் என்னாச்சு? அம்மாடி அடி வாங்கடி, இந்த குச்சி தூக்கி வச்சிடலாம். ஏன் இன்னைக்கு இப்படி இருக்கு? எல்லாம் மந்து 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 மந்துட்டு எல்லாம் மேய்ச்சலே போதுமா? அரிசி வேண்டாமா? எங்க வாத்து பாய்ஸ்லாம் காணா, அவங்களாம் உள்ளே இருக்காங்களா? ஆ போ போ. எங்கே ஒன்றுமா வருதுங்க? ஆ வந்துட்டான்ப்பா. தோர தோர வந்துட்டார். போடா போடா உள்ளே போடா, கூட்டிகிட்டு போடா எல்லாத்தையும் உள்ளார. எங்கே அங்கே கூட்டிகிட்டு போய் உக்காந்துக்கிட்டு இங்கே வா, எப்படி போனீங்க அங்கிட்டு? ஆ, நாளைக்கு தான் இந்த ஏரியா க்ளீன் பண்ணிட்டு சொல்லிடுறேன். வா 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 வா. வர்றக்கு வழி இல்லை. ஆ, ஆனால் வந்து ஓடிடுது அங்கிட்டலாம். இந்த ஒரு இப்போ தான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. போனது அவளுக்கிட்ட போட்டுக்கிட்டு ராவடி. ஆ, இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு பேர் வரணுமே, மூணு பேர். ஆ, கிண்ணி கோழி ஒன்றும் வரலையே. மொத்தமாக எல்லாம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் வச்சுருக்கான் போகிறாங்க. போ போ போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ. கிண்ணி கோழியும் சேர்ந்தாங்க. ஆ, போ வா வா. ஏன் இன்னைக்கு யாரும் முட்டை போடலையா? ஆ, இந்த எதுவும் சம்பவம் பண்ணிட்டீங்களா? இந்த வாத்துங்களை காணா. வாத்துலாம் இங்கே இருக்கா? ஆ, துணி போட்டு உக்கார். ஏ வா வா வா. ஏ எங்கே போகிற? வா. அக்கா மக்கா ஓடு. லேட் ஆச்சு இன்னைக்கு.